வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை காந்தம் எனும் மறைபொருள். மறைபொருள் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள், எப்படி அதை புரிந்து கொள்வது? மறைந்து இருக்கக்கூடிய பொருள். சரி, மறைந்து இருக்கக்கூடியது என்று சொன்னால் எதற்கு மறைந்து இருக்கக்கூடியது? இந்த புலன்களுக்கும் விஞ்ஞான கருவிகளுக்கும் எட்டாமல் மறைந்து இருக்கக்கூடியது. சரி, அப்படியானால் அது இருக்கிறதா இல்லையா? மறைபொருள் என்று சொல்லிவிட்டோம். புலன்களுக்கு தெரியவில்லை, விஞ்ஞான கருவிகளுக்கும் தெரியவில்லை. அப்படி என்றால் அது இருக்கிறது என்று எப்படி சொல்ல முடியும் என்றால், அது ஒரு உணர்கருவி, உணர முடியும். எதனால் உணர முடியும்? மனதால் உணர முடியும். மனதால் உணரக்கூடிய ஒன்று. சித்தர்கள் அவ்வாறு உணர்ந்து சொன்னதுதான் இந்த மறைபொருள்கள். சரி, maharishi அவர்கள் மறைபொருள்கள் என்று மூன்றை சொல்வார்கள். எது எது? மனம், உயிர், கடவுள், இறைவன், இது மூன்றும் மறைபொருள் என்று சொல்வார்கள். இப்பொழுது உலகிலே இன்னைக்கு விஞ்ஞானிகள் இந்த காந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் நிரூபிக்கப்படவில்லை. அதே விஞ்ஞானிகள் எப்படி கடவுளை ஏற்றுக்கொள்கிறார்கள்? நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா? எந்த கடவுள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது? எந்த கடவுளும் நிரூபிக்கப்படவில்லை. பயந்து கொண்டு அதை மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்களே. ஏதோ ஒரு சக்தி என்று சில பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள், உருவத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும். அதாவது நம் அனைத்து இந்த பிரபஞ்சத்தையும் ஏதோ ஒன்று இயக்கிக் கொண்டுதானே இருக்க முடியும் என்று லாஜிக்கா கூட ஏற்றுக்கிறாங்க.
சரி, அப்படி ஏற்றுக்கிறீங்கல்ல, இந்த உயிரை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதை ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த விஞ்ஞான மருத்துவம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் அதிலும் ஒரு பயம் இருக்கிறது, உடனே அதை ஏற்றுக்கொள்கிறார். உயிர் போயிருமோன்னு பயம் இருக்கு. அந்த டாக்டருக்கு கூட அந்த பயம் இருக்குது. ஆனா பாடத்திட்டத்துல சொல்ல முடியாது. ஆக இதை மனதால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அதை விஞ்ஞானத்தில் அதை என்ன பண்ண முடியலை, நிரூபிக்கப்பட முடியவில்லை. சரி, நிரூபிக்காட்டி போயிட்டு போகுது, அது பாட்டுக்கு அவங்க அவங்களோட நம்பிக்கையில இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுறலாம். அவங்கவுங்க ஏதோ ஒரு கடவுளை அவர்கள் வணங்கிக் கொள்ளட்டும், சரி உயிர் போயிருமேங்கிற பயம் இருக்கட்டும், சரி என்று விட்டு விடலாம். ஆனால் அந்த உயிர் வெளியே போகாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும், அது ஏன் போகிறது, அதற்கு நாம் உயிராற்றலை எப்படியெல்லாம் விரயம் செய்கிறோம், இந்த தத்துவமெல்லாம் தெரியல அப்படின்னு சொன்னோம்னா அந்த உயிர் போறதையும் தடுக்க முடியாது. அந்த காலத்துல இதெல்லாம் தேவையில்லை. ஏன்? அந்த காலத்துல உயிர் போற மாதிரியான உணவு தயாரி பண்றது கிடையாது. இப்போ உயிர் போற மாதிரி உயிரை எடுக்கக்கூடிய உணவை தயார் பண்ணினால் அவர்தான் நல்ல சமையல்காரர். கணவனுடைய உயிரை யார் அதிகமாக வெளியே எடுக்கிறாரோ அவர்தான் சிறந்த மனைவி. இப்பொழுது என் மனைவி சூப்பராக சமைச்சு போடுவாங்க, நல்லா டேஸ்டாக சமைச்சு போடுவாங்க. உன்னைய கொன்னுக்கிட்டு இருக்காங்க ஐயா, இது யாருக்கும் தெரியாது இல்லை. அப்ப இன்னைக்கு யாரெல்லாம் உயிரை எடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் சிறந்த டெக்னீஷியன் என்று சொல்லக்கூடியதாக மாறிவிட்டது. அப்ப இந்த நிலையில நம்ம அந்த காந்தத்தை மறைபொருளை உணரலைன்னு சொன்னா இந்த உலகத்துல வாழ்றதுல துன்பத்திலிருந்து மீள முடியாது. நம்ம தாத்தா காலத்துக்கு இது தேவையில்லை, இது உணர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க கூட குடிச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளவு பெரிய மின்சாரமெல்லாம் அவங்கள்ட்ட இல்லை. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், செயற்கை இல்லை. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இந்த விஞ்ஞானம் இந்த மறைபொருளை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது இல்லை, ஏற்றுக்கொள்ளலை இல்லை, கம்முன்னு இருக்க வேண்டியதானே. நாங்கள் நிரூபிக்கப்பட்டதை எல்லாத்தையும் நாங்கள் வந்து தயார் பண்ணுவோம் தயார் பண்ணுவோம் தயார் பண்ணுவோம்னு அத்தனையும் பண்ணிக்கிட்டு அதிக பிரசங்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, இதையெல்லாம் செஞ்சு விட்டு அதை நீ கண்டுபிடிக்கலைன்னா மக்களை எல்லாம் கொன்று கொண்டு இருக்கிறாய் என்ற அர்த்தம்.
இப்போ இந்த விஞ்ஞானம் கண்டுபிடித்த அத்தனை கருவிகளும் அத்தனையும் நீங்க கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாரு ஒருத்தன்னு சொல்றோம், ரைட்டு. இன்னைக்கு அந்த கரண்ட் வந்து என்ன பண்ணுது? உயிரை அழிக்கிறதா உயிரை கொடுக்கிறதா? காலையில சூரியன் வருது, மாலையில மறையுது. நம்ம உயிரெல்லாம் போயிருதா? அந்த சூரியன் வர்றதுனால தான் நம்ம உயிரோடு இருக்கோமா? அது வர்றதுனால தான் உயிரோடு இருக்கோம். அது நமக்கு ஆற்றலை கொடுக்கிறது. நீ அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு போடுங்க, ஏத்தாப்படி ஒரு கார் வருது. இன்னைக்கெல்லாம் கார்ல வர்றவங்கெல்லாம் பெரிய பெரிய கார்ல வர்றவங்கெல்லாம் யமன் மாதிரி தான் வருகிறார்கள். அது அதிகமான பணம் கொடுத்து வாங்கிய காரெல்லாம் என்னன்னு சொன்னா அவங்க மட்டும் ரோட்ல ஓட்டினா போதும், சுயநலவாதிகள் அப்படி பவர்ஃபுல்லான ரைட்டை போட்டு வர்றாங்க. எதிர்த்தாப்படி நடந்து வர்றவன் ஒரு 100 பேர் அவன் கண்ணு அவிஞ்சு போகணும், அப்படிதான் லைட்டை போட்டுட்டு வர்றாங்க. ஏன்? உயிராற்றல் அவ்வளவு விரயமாகிறது. அந்த கார் ஓனருக்கு உயிராற்றல் தெரியாது, அந்த காரை கண்டுபிடிச்சவருக்கு உயிராற்றல் தெரியாது, அந்த கரண்ட்டை கண்டுபிடிச்சவருக்கு உயிராற்றல் தெரியாது, காந்தம் என்பதே தெரியாது. அப்படியே மனிதனை கொன்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்னாச்சு? நீ காந்தத்தை கண்டுபிடிக்கவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மருத்துவம் என்பதை என்ன பண்ணிட்ட? இப்ப இந்த காந்தத்தை வைத்து மருத்துவம் செய்வதை எல்லாத்தையும் அழித்து விட்டாய். அவனெல்லாம் முட்டாப்பைய, அறிவு கிட்டவன், அதெல்லாம் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். நாங்கள் சித்தாவில் மருந்து சாப்பிட்டோம், ஹோமியோவில் மருந்து சாப்பிட்டோம்னு போய் ஒரு டாக்டர்கிட்ட சொன்னா அவரோட ஃபைலை தூக்கி அப்படியே வந்து அந்த செவுத்துல போட்டு கிளியிற அளவுக்கு தூக்கி எறிகிறார் ஒரு டாக்டர். இந்த ஒண்ணு அறிவு கெட்டவன்ட்ட எல்லாம் போய் வைத்தியம் பார்த்துட்டு நீ எதுக்கு இங்க வர்ற அப்படின்னு தூக்கி எறியக்கூடிய ஒரு அகம்பாவத்தில் ஒரு டாக்டர் பண்றாரு. அப்ப அதையும் நிறுத்திட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? இந்த காந்தம் என்றால் தெரியாத அந்த மருத்துவத்தை பிரபல்யப்படுத்தி விட்டோம். ஒரு பக்கம் காந்தம் என்பதை அழிக்கக்கூடிய உணவு, ஒவ்வொரு கருவிகள், வாழ்க்கை முறை எல்லாமே காந்தத்தை உயிராற்றலை அழிக்கக்கூடிய செய்கை தான் நடக்கிறது. அப்ப ஒரு பக்கம் உயிராற்றலை அழிச்சுக்கிட்டே இருக்கிறான் மனுஷன், இங்க ஒரு பக்கம் உயிராற்றலை இம்ப்ரூவ் பண்ணாமலே வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வைத்தியம். இது ரெண்டையும் பிரபல்யப்படுத்தி விட்டீர்கள். இந்த சமுதாய மக்கள் இருக்கிறார்களே, ரொம்ப படித்த அறிவு கெட்ட மக்கள் அப்படிதான் சொல்லணும். ரொம்ப படித்த இயற்கை அறிவே இல்லாத மனிதர்கள் இந்த ரெண்டையும் பிடிச்சிட்டு இன்னைக்கு மொத்த துன்பத்திலையும் ஆழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இருக்கிறது. அப்ப என்னாச்சு? இங்கே உயிர் போயிட்டே இருக்கு. ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறாரு, அவருக்கு உயிராற்றலை கொடுக்கறதுக்கு ஏதாவது பண்றியா? அதை என்ன சொல்றான்? நீ குளுக்கோஸ் தான் ஏத்துறான், ரைட்டு. குளுக்கோஸ் ஏற்றிட்டு அங்க உடலுக்கு மட்டும் மருத்துவம், உயிருக்கு மருத்துவம் இல்லை. அப்ப இப்போ இப்படியே பண்ணிட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டா அவர் வீட்டுக்கு போனால் செத்து போயிடுறாரு, அவ்வளோதான். இதை ஒன்றும் பண்ண முடியாது. இவர் இப்படியே இருக்க வேண்டியதான், இதை மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், இதுதான் இப்படித்தான். அப்ப மக்களை நோயாளிகளாகவே வைத்துக்கொண்டு இந்த உலகில் வாழ விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாதகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடியது இந்த விஞ்ஞான மருத்துவம். ஆனால் அது என்ன சொல்லுகிறது தெரியுமா? நாங்கள் இறப்பு சதவிகிதத்தை குறைத்து விட்டோம். அதாவது ஒரு காலத்தில் இறந்தார்கள், மற்றவர்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். இந்த காந்தம் என்ற ஒரு ஞானம் தெரியாததனால் என்ன ஆயிடுச்சு, இவங்க என்ன பண்றாங்கன்னா இறக்கிறத மட்டும் நிறுத்தி வச்சு நோயாளிகளாகவே மெயின்டைன் பண்ணி இன்னைக்கு வாழுகிற, இப்ப இன்னைக்கு இந்தியாவில் வாழுகிற 130 கோடி மக்களில் 120 கோடி மக்கள் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே உயிர் வாழ வேண்டும், அப்பதான் எங்க மருந்து கம்பெனி எல்லாம் வாழும். எப்பா இந்த மருந்து கம்பெனிகள் வாழ்வதற்காக, அந்த முதலாளிகள் வாழ்வதற்காக, அந்த அந்த குடும்பம் ஆடம்பரமாக வாழ்வதற்காக இந்த 130 கோடி பேரும் அழிய வேண்டும். என்ன ஒரு மனம், என்ன ஒரு அன்பு, கருணை இப்படித்தான் இருக்கிறது. ஆக இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மறைபொருள் என்பதை ஏற்றுக்கொள்ளாதது காரணம். நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ரைட்டு, அப்ப அதை நிரூபிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் உணர்வு பூர்வமாக அதில் வரக்கூடிய விளைவுகளை வைத்து அதை நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்துக்காகவாவது ஏற்றுக்கொள்ளலாமே என்று கேட்டால், அதே மருத்துவர்கள் தனக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் ஹோமியோபதி மருந்து சித்தா மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க, ஆனால் வெளியில மட்டும் சொல்லக்கூடாதுன்றாங்க. அப்ப அந்த நிலை வருகிறது இப்பொழுது. இப்பொழுது அதையும் நிரூபிக்கப்படவில்லை என்ற ஒரு நிலை. அப்ப இந்த காந்தம் என்பது எது என்று சொன்னால் உயிர். உயிரினுடைய வெளிப்பாடாக வரக்கூடியதுதான் காந்தம், அதுதான் மனம். சரி, அதுதான் இந்த விண்துகள். அந்த விண்துகளுக்கு மையத்தில் இருக்கக்கூடிய கடவுள். நீங்க ஒரு விண் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும், அந்த விண்ணுக்கு மையத்தில் இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து கொள்ளலாம், விண் என்ற உயிரை உணர்ந்து கொள்ளலாம், அதிலிருந்து வெளியப்படும் காந்தமாகிய மனதை உணர்ந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அப்ப இந்த விண் என்ற ஒன்று மட்டும் தெரிந்தால் போதும். அப்ப நீங்க பஞ்சபூதங்கள் என்பதை ஒத்துக்கொள்கிறீர்களா இல்லையா? விஞ்ஞானிகள் டிக்ளேர் பண்ணுங்க, 4 பூதம் தான் இருக்கிறது, 5 பூதம் என்று சொன்ன ஔவையார் பொய் என்று டிக்ளேர் பண்ணுங்க.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. பூதங்கள் 4ன்னு சொல்லுங்க. ஏன் அதை மட்டும் உங்க பிள்ளைகளுக்கு 5ன்னு சொல்லி கொடுக்குறீங்க? நிரூபிக்கப்படலை, அதை வேணாம்னு சொல்லிடுங்க. செய்தாலும் செய்து விடுவார்கள். அந்த விண் என்ற ஒன்றுதான் இப்பொழுது முழுக்க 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 நமக்கு வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த விண் என்ற ஒன்றுதான் அடிப்படை. இந்த பிரபஞ்சம் தோற்றத்துக்கே அடிப்படை அதுதான். அதிலிருந்து தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம் வந்தது. அதிலிருந்து தான் காந்தம் வந்தது. அதுதான் மனமாக இருக்கிறது. அதுதான் உயிராக இருக்கிறது. வாழ்க்கையே அந்த விண்ணாகத்தான் இருக்கிறது. அந்த விண் என்ற ஒன்றை மட்டும் ஏற்றுக்கொள்ளாத விஞ்ஞானம் வாழ்க்கையையே அழிக்கக்கூடிய விஞ்ஞானம். ஆனால் வசதிகளை பெருக்கும், எல்லா வசதிகளையும் பெருக்கும். ஆனால் அத்தனை உயிர்களையும் அழித்து விடும், ஆரோக்கியத்தை கெடுத்து விடும். அந்த நிலைக்கு போயிடுச்சு. அப்ப இந்த காந்தம் என்பதை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ உயிர்நிலை அறிவதோ இந்த உலகில் ரொம்ப கஷ்டம்னு maharishi சொல்லிட்டார். ஆனா இன்னொன்னு சொல்லியிருக்கார், எந்த ஒன்றை அறிந்து விட்டால் இறைவன் முதல் உயிர் வரை எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வருமோ அது காந்தம் என்று சொல்லிவிட்டார். அப்ப நான் என்ன சொல்றோம், நீ அதை நிரூபிக்க வேண்டாம் அப்பா, பிராக்டிக்கலா வாழ்க்கைக்கு அந்த காந்தம் உபயோகமாக இருக்கிறது என்றால் எடுத்துக்கொள், எடுத்துக்கொள். இப்போ ஹோமியோபதி மருந்துல கூட அந்த மருந்து பொருளை காந்த நிலைக்கு மாற்றி விடுகிறார்கள். இதை மாற்றி கண்டுபிடித்தவர் ஒரு அலோபதி டாக்டர் தான், ஹனிமன்கிற அலோபதி டாக்டர் தான் இதை கண்டுபிடிக்கிறார். அவர் என்ன பண்றார், அந்த மருந்து பொருளை காந்த நிலைக்கு மாற்றி விடுகிறார். இப்பொழுது ஒரு விஞ்ஞானி என்ன செய்திருக்கிறார், அந்த ஹோமியோபதி மருந்தை எடுத்து அதில் என்ன மருந்து இருக்கிறது என்று கேட்கிறார். அவர் அதை அவரது சோதனை கூடத்தில் வைத்து அதை பகுத்து பகுத்து பார்த்து இவர்கள் சொல்லக்கூடிய அந்த மருந்து பொருள் இதில் இல்லவே இல்லை, இது வெறும் ஆல்கஹால் என்று ப்ரூஃப் செய்து விட்டார். ப்ரூஃப் பண்ணிட்டார். ப்ரூஃப் பண்ணிட்ட பிறகு அப்ப அது இல்லை என்று சொல்லுகிறார். அது காந்த நிலையிலே இருக்கிறது, அதை உன்னால் கண்டுபிடிக்க முடியலை, இல்லை என்று சொல்லுகிறார், இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் அவரிடம் இவர்கள் அதை நிரூபணம் செய்வதற்கு பிராக்டிக்கலா ஏதாவது செஞ்சிருக்கணும், யாரும் செய்யல. ஹோமியோபதியில் சல்பர் என்ற ஒரு மருந்து இருக்கிறது. இவர் என்ன செய்கிறார், அதாவது இதில் சல்பரே இல்லை என்று சொல்லிவிட்டார். சரி, வெறும் ஆல்கஹால் தானே இருக்கிறது. பௌர்ணமி அன்றைக்கு அந்த சல்பர் மருந்துல ஒரு 10,000 பவர்ல ஒரு சொட்டை நாக்கில் வைத்து விட்டு கதவை சாத்தி விடுங்கள், அந்த விஞ்ஞானி என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கதவை உடைத்து விட்டு தெருவில் ஓடு ஓடுன்னு ஓடுவார். உடம்பெல்லாம் தீப்பற்றி எரிந்த மாதிரி எரிந்து கொண்டிருக்க. என்னையா அது ஒரு சொட்டு ஆல்கஹால் இவ்வளவு வேலை செய்யுமா?
அது ஏன் இப்படி பண்ணுது தெரியல, நீ நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொன்னோம்னா இப்ப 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 அவசரப்படுற பத்தியா, இதுக்கு காரணம் சொல்லியா நிரூபியா அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. சொல்லவில்லை, சொல்லவில்லை. ஏன்? அதை செய்வதற்கு அது மறுக்கிறது. இன்று விஞ்ஞானம் பணம் என்ற பணம் படைத்தவர்கள் கையில் மாட்டிக்கொண்டு இருப்பதால் இதை செய்யவும் முடியாது. ஆக இப்பொழுது இந்த காந்தம் என்ற ஒரு ஞானம் மட்டும் இந்த உலகிற்கு தெரிந்து விட்டால், maharishi சொல்றாங்க, தெரிந்து விட்டால் ஹோமியோபதி மருத்துவம் மட்டும்தான் இந்த உலகத்தில் நிற்கும், வேறு எந்த மருத்துவமும் நிற்காது என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, எந்த அளவுக்கு அந்த காந்தமாகவே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மருத்துவம் நமது சித்தர்கள் மூலமாக கிடைத்திருக்கிறது. அப்ப அந்த காந்தம் என்பது அடிப்படை, அதுதான் உயிர், அதுதான் உயிராற்றல், அதுதான் இந்த உடலை உருவாக்கியது, அதுதான் இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது, அதுதான் இந்த உடலை பராமரித்துக் கொண்டும் இருக்கிறது, அதுதான் மனமாகவும் இருக்கிறது, அதுதான் எண்ணங்களாகவும் வருகிறது. இப்போ இந்த காந்தம் என்பதை விட்டுவிட்டு, அதை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டு என்ன சொல்லி, அதை ஏற்றுக்கொள்ளாதனால என்ன பண்றாங்க அவங்க? ஒரு பொருளை சுவைக்கிறார்கள், அந்த பொருளில் இருந்துதான் அந்த சுவை வருகிறது என்று அவர்கள் புரிந்து கொள்கிறார். ஏன்? அவர் காந்தம் தெரியாது அங்க. ஆனா அப்படியே நீ 10 ஜிலேபி சாப்பிட்டு ஏன்டா வாந்தி எடுக்கிற அப்படின்னு கேட்டா வாந்தி வருதுங்கிறான். டாக்டரை போய்கிட்டா ஆமா அப்படிதான் வரும்ன்றாரு. ஏன்? ஒண்ணு புரியல உனக்குதான், புரியலையே, புரியலையே, அப்ப தெரியலையே, அப்ப பிராக்டிக்கலாவது நீயாவது ஒரு 10 ஜிலேபி சாப்பிட்டு ஏன் வாந்தி வருதுன்னு கண்டுபிடி. அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மாத்திரை எழுதி கொடுப்போம். நாங்கள் இத்தனை லட்ச ரூபா கோடி கோடியாக பணம் சம்பாதிப்போம், இவ்வளவுதான் செய்வோம், இதெல்லாம் செய்ய மாட்டோம். சரி, அவர்கள் அப்படி இருந்து விட்டு போகட்டும். மக்கள் சிந்தனை செய்யுங்கள், மக்கள் சிந்தனை செய்யுங்கள். இந்த காந்தம் பற்றிய ஞானத்திற்காக எவ்வளவு விளக்கம் நாம கொடுத்துக்கிட்டு வரோம். ஒரு ஜிலேபி கதையை வச்சு காந்தத்தை விளக்குகிறார் maharishi. அப்ப நிரூபிக்கப்பட்டதோ இல்லையோ, நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் விஞ்ஞானத்தை ஒதுக்கி விடுங்கள், விஞ்ஞான மருத்துவத்தை தள்ளி வைத்து விடுங்கள், அவசரத்துக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாதாரணமாக இந்த காந்தம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த காந்தம் என்பதை வைத்து வாழ்க்கையை வாழுங்கள். காந்தத்தை விரயம் செய்வதை நிறுத்தி பாருங்கள். நாம இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் கேரண்டி, அந்த கேரண்டி கிடைக்கும் நிச்சயமா, ஆரோக்கியத்துக்கு கேரண்டி உண்டு. காந்தத்தை உயிராற்றலை விரயம் செய்யாமல் இருந்தால் கேரண்டி.
இது ஆரோக்கியம் கேரண்டி. அதை நிறுத்தணும், அதை நிறுத்தணும். அதை நிறுத்தினாலே போதும், நோயற்ற வாழ்க்கையை வாழ முடியும். அப்ப இந்த காந்தம் என்ற ஒரு ஞானம் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் முழுமையான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காந்தம். இந்த காந்த ஞானம் இருக்கிறதே, இதை அறிந்து கொள்ள வருபவர்கள் அதை அறிந்து கொண்டு ஆரோக்கியமாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று உண்மையான வைராக்கியமும் அதாவது ஆர்வமும் இருப்பவர்கள் மட்டும் அதை கேட்டுக்கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, நமக்கு உரிமை இருக்கிறது. அதப்படி நீங்க காந்தத்தை தெரிந்து கொண்டு இப்ப இந்த மருத்துவம் செய்யறதுக்கு ஆஸ்பத்திரி பக்கம் வராம எல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணிரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்ப நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அந்த அடிப்படையிலே உண்மையான ஆரோக்கியம் வேண்டும், உண்மையாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இந்த காந்த ஞானத்தோடு இணைந்து இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உண்மையான வேட்கையும் ஆர்வமும் வைராக்கியமும் இருப்பவர்கள் மட்டும் தமிழ் ஆனந்த யோகத்தில் இருந்தால் போதும் என்பதுதான் என்னுடைய கருத்து. மற்றவர்கள் வந்து எங்களுடைய உயிராற்றலை விரயம் செய்யாதீர்கள் என்றுதான் நான் கூறுகிறேன். உண்மையான ஆர்வம் இருப்பவர்கள் வெளியில நிறைய பேர் இருக்காங்க, அவர்களை எங்க சேர்த்து விடுங்கள். தமிழ் ஆனந்த யோகத்தில் 1000 பேரை சேர்த்து விடுங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்க வந்து நம்மளது உயிராற்றலை விரயம் செய்து விடுவார்கள். வேண்டாம். உண்மையிலேயே இந்த துன்பத்துக்கான காரணம் எங்க இருக்கிறது? தேடுதல் இருப்பவர்கள் மட்டும் இணைந்து பாருங்கள், அவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பதற்கான சூழ்நிலைக்கு செல்வோம். அப்படி இல்லை என்று சொன்னால் நமது ஆரோக்கியம் கெட்டுவிடும். அந்த அடிப்படையிலே தமிழ் ஆனந்த யோகம் இந்த காந்த ஞானத்தை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அந்த vethathiri ஞானம் முழுமையாக நம்மால் உணரப்படும் பொழுது ஓரளவுக்கு நோயற்ற வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பயணிப்போம், அனைவரும் இணைந்து பயணிப்போம். வாழ்க வளமுடன்.